வணக்கம். நம்ம KMC ரூஃபிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்தேரிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஒரு கோவிலுக்கு Kerala model roofing Kerala டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங் பார்த்திங்க அப்படின்னா நம்மளை வந்து இந்த கோயிலுக்காரங்க யூடியூப்பில் பார்த்து தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ யூடியூப்பில் நம்ம எல்லா வீடியோவுமே பார்த்துருக்காங்க. ஆக்சுவலாக கோயில் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டேஜ்லேருந்து எல்லா வீடியோஸும் வந்து டோட்டலாக பார்த்துட்டாங்க. பார்த்துட்ட பின்னாடி இவங்கள தான் வச்சு போடணும் அப்படிங்கிற முடிவு பண்ண பின்னாடி நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம நேரில் பார்த்துட்டு அளந்துட்டு வாஸ்து முறைப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம ரூஃபிங்கில் எல்லாமே சென்டர் ஹைட்டு அந்த ஸ்லோப்பிங் பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுத்துருப்போம். கோவிலுக்கே அதிகமாக கொடுக்கல, கம்மியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா சாமியை வந்து மறைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள டிஃப்ரெண்ட்டான ஒரு மெட்டீரியல் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். Polycarbonate transparent solid fibre material வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட வேலை என்ன அப்படின்னா இது வந்து கிளாஸ் மெட்டீரியல். டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் காமிக்கும். நம்ம பார்த்தா கிளாஸ் மாதிரி எல்லாமே தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஷெட்டுக்குள்ளே வரவங்க மேலே பார்த்தா சாமி வந்து மேலே கோபுரத்தில் இருக்கிற சாமி தெரிகிற மாதிரி நாங்கள் இங்கே வந்து அந்த ஷீட்டை வந்து போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 20 அப்படிங்கிற சைஸு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு 4 lakhs. So இந்த ரவுண்ட் ஆஃபில் இந்த பட்ஜெட்டில் வந்து முடிச்சோம் அந்த ரூஃபிங்க்கு. இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி 25 years warranty நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த வேலையை வந்து செஞ்சுருக்கோம். உங்கள் ஊருக்கும் உங்கள் கோயிலுக்கும் உங்கள் வீட்டுக்கு ஸ்கூலு, அப்பார்ட்மெண்ட்டு, மாடியில் எந்த இடத்துல இந்த மாதிரி Kerala model roofing போடணும் அப்படின்னாலுமே நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பேசிக் மாடலான ஷீட்டை மட்டும் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஓடு போட்டும் மேலே ஷீட்டு போடுறோம், அல்லது ஃபால் சீலிங் மெத்தடில் ஓடு போட்டும் போடுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் ஓடு அப்படிங்கிற மெட்டீரியலும் போடுறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல கைண்ட் ஆஃப் ரூஃபிங் கேரளா டைப்பில் நாம் பண்ணிகிட்ருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ரூஃபிங் பண்ணி கொடுக்குறப்ப உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா civil work and paint work பண்ணி கொடுக்கணும். சிவில் ஒர்க் அப்படிங்கிறது இந்த போஸ்ட் நிறுத்துறதுக்கு அந்த இடத்துல குழி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, அல்லது மாடியில் நிறுத்துறப்ப அந்த கைப்பிடிச்ச காங்கிரீட் போட வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி வரதுக்கு மட்டும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா உள்ளே ஓடு போட்டு போடுறோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமர் பண்ணி பைப் வந்து வெல்டு பண்ணிடுறோம். நீங்கள் வந்து எனாமல் பெயிண்ட் பண்ணணும் பைப்புக்கு, அதாவது டோட்டல் ஷெட்டுக்கு வெல்டு பண்ண ஷெட்டுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே போடுற ஓடை அங்கே இறக்கிட்டு வந்துடுவோம். நீங்கள் அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா அங்கே பெயிண்ட் பண்ணணும். ஒன் சைட் பெயிண்ட் பண்ணால் தான் அது பார்க்க நீட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு சுட்ட செங்கல், அது வந்து சூளையிலேருந்து தான் வருது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைட் பெயிண்ட் பண்ணால் தான் ஓடு பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ ஓட்டுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் பெயிண்ட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட்டும் கஸ்டமர் சைட்லேருந்து உங்கள் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா வேலைகளும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லோ MS pipe use பண்ணியிருக்கோம் ஸ்ட்ரக்சருக்கு. போஸ்ட் பார்த்தீங்கன்னா 6க்கு 6, ட்ரஸ்ஸு எல்லாமே 3க்கு 1.5 பைப் லேட்டிஸ் ட்ரஸ் கொடுத்துருக்கோம். ஏ ஃப்ரேம்ஸ் எல்லாமே அதே பைப்பில் கொடுத்துருக்கோம். பர்லிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5 பைப்பில் கொடுத்துருக்கோம். வாட்டர் கட்டர் மெட்டீரியல் எல்லாமே 2க்கு 1 பைப்பில் கொடுத்து உள்ளே டக்கின் பண்ணி எந்த எந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் வெளியே தெரியாத மாதிரி உள்ளேயே இன்டீரியர்லேயே வந்து டோட்டல் வேலையை முடிச்சிருக்கோம். மெயினாக இதோட கான்செப்ட் என்னென்னா ஃபினிஷிங். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாகவும் லுக்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ எங்களோட ஸ்ட்ரென்த்தே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலை விட ஃபினிஷிங்காக வேலை செய்கிற டேலண்ட்டு தான் எங்கிட்ட ரொம்ப நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே. ஸோ ஒரு வேலைக்கு தேவையான மூணு மெட்டீரியல் மொத்தம் முக்கியம். அதாவது 3 திங்ஸ் வேணும். ஃபஸ்ட்டு வந்து ஒழுக்கம் இருக்கணும், ரெண்டாவது திறமை இருக்கணும், மூணாவது தான் மெட்டீரியல். மெட்டீரியலுங்கிறது முதல்ல கிடையாது, அதை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். ஒழுக்கம் இருந்தாவே தானாக வந்து ஃபினிஷிங்காக வேலை செய்யணும் அப்படிங்கிற தாட் வந்துடும். ஸோ ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கள் ஒர்க்கர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கில்டு லேபர்ஸ், அதாவது இதே வேலைகளை தொடர்ந்து செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்கே இருக்க தேவையில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டை பார்த்தா அவங்களுக்கு இப்படி தான் அடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெல் டேலண்டடாக இருக்கிறதுனால எங்களால் எப்படியாப்பட்ட ரூஃபிங்குமே ஃபினிஷிங்காக வந்து வடிவமைச்சு கொண்டுட்டு வர முடியும். அதுதான் எங்களோட டேலண்ட்டு. மெட்டீரியல் இருந்து இப்போ நான் இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மெட்டீரியல் போட்டிருக்கோம் அப்படின்னு. இந்த மெட்டீரியல் டோட்டலாக உங்கள்கிட்ட கொடுத்தாலும் இந்த அளவுக்கு உங்களால் போட முடியாது. இதுதான் உண்மையான விஷயம். இந்த தவறை நிறைய பேர் பண்ணுறீங்க. மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டா பண்ணி கொடுத்துட்றீங்களா, நாங்கள் மெட்டீரியல் எடுத்து கொடுத்துட்றோம் அப்படிலாம் பண்ணவே முடியாது. ஃபஸ்ட்டு அந்த மெட்டீரியலே உங்களுக்கு கிடைக்காது, அதை தெரிஞ்சுக்கங்க நீங்கள் முதல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எடுத்து கொடுத்துட்டா எப்படி பண்ண முடியும்? அதாவது டேலண்ட் இருக்கணும், டேலண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ நாங்கள் ஏன் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு நேரம் கிடையாது, டைம் இல்லை. அதாவது இருக்கிற வேலைகளை செய்ய முடியல. அந்தளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப நாங்கள் மெட்டீரியல் வந்து ஒரு பேப்பரில் நோட் பண்ணி கொடுத்து அதெல்லாம் எங்களால் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஆல்வேஸ் பர்ஃபெக்டாக இருக்கிறப்ப என்கிட்டே நீங்கள் போட்டு போயிடலாம். எதுக்கு நீங்கள் மெட்டீரியல்லாம் வாங்கி தரணும், உங்கள் நேரத்தையும் வீணடிக்கிறீங்க? ஓவராலாக நீங்கள் யார் கூட வேணாலும் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள், எங்கள் வேலை மாதிரி எங்கேயுமே இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி தான் காஸ்ட் வைஸும். காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரை விட அதிகமாக தான் இருக்கும். காரணம், நான் குவாலிட்டியாக பண்ணுறேன், என்னால் ஃபினிஷிங்காக பண்ண முடியுது. அப்போ அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ், நான் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்குற மெட்டீரியல், அதிக பொருளை யூஸ் பண்ணுறது, ஃபினிஷிங்காக வேலை செய்யும்போது வேலை லேட் ஆகுறது, அதிக வேஸ்டேஜ் ஆகுறது, இந்த மாதிரி பல காரணங்களால் மற்றவங்களோட எங்ககிட்ட ரேட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ரேட்டு கம்மின்னு நினச்சிக்க வேண்டாம், ரேட்டை வந்து ஒப்பீடு பண்ணவும் வேண்டாம். கண்டிப்பாக எங்கிட்ட ரேட் அதிகம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு வந்து 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை வந்து பக்காவாக ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்கணும். என் வீட்டுக்கார் யாராவது வந்தாங்கன்னா கூட பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கணும், வீட்டுக்கு எடுப்பாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், உங்கள் இடத்துக்கு நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.